dhanusu rasi அன்பர்களே, இந்த ஜூலை மாத பலன்களை செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். முதலில் வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதி எங்க அமர்ந்திருக்கார்? 8ஆம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். 8ஆம் இடம் என்பது என்ன? ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் இருக்கும்போது ஒரு மாதிரியான ஒரு மன அழுத்தம், ஒரு பிரஷர் இருக்கத்தான் செய்யும். ஸோ இது நீடிக்குமானா அந்த 10ஆம் இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்ப என்ன ஒரு வலி, ஒரு பிரஷர், டென்ஷன் இருக்கும். ஆனா அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த 7ஆம் தேதி, அதாவது ஜூலை 7ஆம் தேதி என்று சுக்கிரனும் வந்து 8ஆம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். அப்ப சுக்கிரன்கிறது யாரு? ஆறுக்குரியவன். கடன், நோய், எதிர்ப்பு, பகையை சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் 8ஆம் இடத்தில் வரும்போது இன்னும் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர் இருக்கும், கொஞ்சம் கோபம், கொஞ்சம் டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். ஆனால் சமாளிப்பீங்க. ஆனால் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு மட்டும் வேலையை விட்டுறக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இது எப்பதான் சார் இந்த பிரச்சனை முடியும்? 19ஆம் தேதி, ஜூலை 19ஆம் தேதி. அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, முற்பகுதி ஒரு மாதிரி அழுத்தம் இருந்தாலும் பிற்பகுதி நல்லா இருக்கும். அந்த 19ஆம் தேதி புதன் பகவான் 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அந்த பாக்கியஸ்தானம் என்பது சூரியனுடைய வீடு, சிம்ம வீடு. அது புதனுக்கு உகந்த அதிநட்புள்ள ஒரு நண்பரான இருக்கக்கூடிய அந்த வீட்டில் இருந்து ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு அந்த புதன் இருக்கும்போது அப்போ கடந்த விஷயங்கள் அத்தனையும் மறைந்து போகக்கூடிய தன்மை. அப்போ என்னாகும்? வேலையில் ஒரு சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு ப்ரெஷர், டென்ஷன் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்கள் மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்கள் சக ஊழியர்களும் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்விற்கு. வேலை கிடைக்காதவர்கள், வேலைக்காக தேடிக்கொண்டிருந்தவர்கள் இந்த 19ஆம் தேதி, அதாவது இந்த மாத இறுதிக்குள்ள ஒரு நல்ல வேலை கிடைக்குங்கிறதுல அழுத்தி ஆழமாக சொல்லலாம் 100% இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு. சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா 2ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு 2ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி 3ஆம் இடத்தில் இருப்பது நல்லது. அந்த தனஸ்தானத்தை உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவரும் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பார்க்கிறார். அப்போ என்ன பிரச்சனை வரப்போறது? தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கக்கூடிய நிகழ்வுள்ள ஒரு மாதத்துல தனம் ஏதோ ஒரு வகையில் உங்க குடும்பத்துக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது அமைப்பு. பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள் இருந்து கொஞ்சம் பிரிஞ்சு கொஞ்சம் ஒரு மாதிரி கருத்து வேறுபாடு, ஒரு ஈகோ பிரச்சனை, ஒரு மாதிரி இருந்தவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய உள்ள ஒரு அற்புதமான ஒரு மாதம். உங்க வாக்கு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனை அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ வாக்கு நன்றாக அமைய போகிறது. உங்க பேச்சை உங்க குடும்ப உறுப்பினர்கள் கேட்க போறாங்கன்னு அர்த்தம். உங்க பேச்சை கேட்கறாங்கன்னாலே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும் அல்லவா? ஸோ அந்த விஷயங்கள் இந்த மாதம் நல்லா இருக்கு. குடும்பத்துக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை, உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கோ குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை. ஸோ இது அத்தனை விஷயங்களும் இந்த மாதம் நல்லபடியாக நடக்கும் இந்த dhanusu rasi அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதத்திலிருந்து ரொம்ப அருமையாக பிரமாதமாக இருக்கும்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த குழந்தைகள் அப்படின்னு ஸ்தானம் அப்படின்னால அது அஞ்சாம் இடத்தை சொல்லணும். அந்த அஞ்சாம் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அப்ப செவ்வாய் பகவான் இருக்கின்ற அமைப்பை பொறுத்து அதனுடைய அமைப்பு மாறும் அல்லவா? அப்போ கடந்த சில 3 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் சனி பகவானோட இணைஞ்சிருந்தார். அடுத்து செவ்வாய் ராகுவோட இணைஞ்சிருந்தார். இப்ப செவ்வாய் அஞ்சாம் இடத்துல வலுவாக இருந்தாலும் சனியினுடைய பார்வை பெற்றிருக்கு. ஸோ ஒரு மாதிரி எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை அந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதிக்கப்பட்டு இருந்தது அல்லவா? ஆனா இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி, ஜூலை 12ஆம் தேதி செவ்வாய் குருவோடு இணைகிறார். அப்ப செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது, குருவோடு இணைகிறார். குருங்கிறது உங்க ராசி அதிபதி. அது 6ஆம் இடத்தில் இருந்தாலும் குருவும் செவ்வாயும் அங்கு இணைந்து அந்த இடத்தை புனிதப்படுத்துகிறார். அப்ப செவ்வாயினுடைய அத்தனை தன்மைகளும் நல்லபடியாக இருக்கிறது. குழந்தைக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, அதுக்கான ஒரு முயற்சியிலிருந்து தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு அர்த்தம். 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கும்போது கடன் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக இருக்கிறது. கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு உருவாக்கும். நோய் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருந்தது, பிரச்சனை இருந்ததுன்னா அது விலகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். எதிரிகள் உங்களை விட்டு விலகிடுவாங்கன்னு அர்த்தம். அப்போ கடனால பிழைக்கக்கூடிய தன்மை, கடனை வாங்கி அதை மூலமாக ஒரு பில்ட் பண்றது. அப்போ கடனால ஆதாயம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு. அப்போ செவ்வாயும் குருவும் இணைகிறது. செவ்வாய்ங்கிறது அஞ்சுக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அதாவது தனுசு லக்னக்காரர் தனுசு ராசினருக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாயை சொல்லணும். அந்த செவ்வாய் உங்க ராசிநாதனோட இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருந்து உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்குது, 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நல்லது நடக்க போகிறது அல்லவா? 10ஆம் இடத்தை பார்த்தா வேலையில் மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். அந்த குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், கடல் கடந்து செல்லக்கூடிய யோகம், வெளிநாட்டில் போய் இதை வேலை பார்க்கணும் என்கின்ற என்ன உறுதிப்பாட்டோடு இருந்தவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. நான் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை பார்க்கணும், அதாவது தன்னுடைய ஸ்டேட்டை விட்டு வெளியில ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கணும், அது ஈடேறக்கூடிய தன்மை. அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், திடீர் அரசு வாய்ப்புகள், பிரயாணங்கள் செய்யக்கூடிய தன்மை, அதாவது தூரதேச பிரயாணங்களுக்கு செல்லக்கூடிய தன்மை, தொழில்முறை விஷயமாக வேலை விஷயமாக வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய தன்மை, அந்த பயணத்தின் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும், அந்நிய மதத்தினருடைய தொடர்பு ஏற்படும். அப்ப அவர்கள் மூலமாக நல்லவைகள், நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப்படுவார்கள், நண்பர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம், இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். சரி, அடுத்து திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. குரு போய் 6ல மறைஞ்சிட்டாரே, நமக்கு குரு பலன் தான் இல்லையே, திருமணமே நடக்காதே அப்படின்னு நீங்க ஒரு கொஸ்டின் கேட்பீங்க. அப்படி கிடையாது. குரு 6ல போய் அமர்ந்திருந்தாலும் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார், களத்திரக்காரகனுடைய வீட்டில் இருக்கார். அதாவது களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் இருக்கார். அந்த குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்தை பார்த்தா என்ன, குடும்பத்தை ஒரு அமைச்சு கொடுக்கணும் அல்லவா, குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளணுமா? ஸோ அந்த நிகழ்வு நடக்க இருக்கிறது. அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு நடக்க இருக்கிறதுனால ஒரு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் எந்த தடையும் திருமண தடை இல்லை அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். ஸோ புதன் 8ல மறைஞ்சிருக்கிறதுனால சிலருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் இதெல்லாமே ஏற்படுத்தும். குரு 6ல இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட தன்மைகள், தைராய்டு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இதெல்லாமே வருவதற்கான அறிகுறிகள் இருக்கிறது தவிர அதனால பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நிச்சயமாக இல்லை. அது தசாபுத்தியினுடைய அடிப்படையில் தான். சரி, அடுத்து பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் போய் 7ல இருக்கிறது நல்லது. ஆனால் இப்போ இந்த 16ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து 8ல போய் மறைகிறார். அப்போ 9க்குரியவன் 8ல போய் மறைகிறார், 9க்குரியவன் தனக்கு 12ல போய் மறைவது தந்தைக்கு நல்லதல்ல. அப்ப தந்தை விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். தந்தையின் உடல்நலத்தை பார்த்துக்குங்க. சந்தையோட சண்டை போடாதீங்க, வாக்குவாதம் செய்யாதீங்க. அது அவருக்கு வந்து ஒரு மாதிரியான தன்மையை உருவாக்கிவிடும். உங்களை நினைச்சு அவர் கஷ்டப்படக்கூடிய தன்மையை உருவாக்கிடும். அப்போ சூரியன் 8ல போய் மறைகிறதுனால அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தடையை தருமே ஒழிய பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது நிச்சயமாக கிடையாது. அதே சமயத்தில் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் போய் 8ல மறைகிறார். எப்போ? இந்த ஜூன் 7ஆம் தேதி. அப்போ 8 12, அதாவது 8 11 கனெக்ட் ஆகும்போது என்ன ஆகும் உங்களுக்கு? சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுகமாக சில வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக உருவாக்கும். குரு 12 பார்க்கிறார், வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கும், நிறைய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். 12ஆம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கும். அப்ப என்ன, ஒரு நிலத்தை வாங்கக்கூடிய யோகம், வாங்கி போடலாம். ஒரு விவசாய நிலத்தை வாங்கி போடலாம். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு வரக்கூடிய தன்மை. ராகு நாங்கள் இருக்கார், பிரம்மாண்டமாக ஒரு வீடு கட்டணும்.
பெரிய வீடாக கட்டணும், ஒரு ஆடம்பரமாக கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை ஈடேறுவதற்காக அதுக்கு வங்கியில் அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்கான பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஸோ dhanusu rasi அன்பர்களுக்கு புதிய உத்வேகத்தையும் எழுச்சியையும் தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.